தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மதுரையில இரண்டாவது மாநில மாநாட்டை முடித்த கையோடு தனது மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணத்திற்கான பணிகளை முடுக்கி விட்டிருக்காரு. இது தொடர்பாக காவல்துறையில் அளித்துள்ள கடிதத்தின்படி வருகிற செப்டம்பர் 13ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி வரையிலான வார வாரம் சனிக்கிழமைகள்ல மாவட்டம் தோறும் பயணித்து மக்களை சந்திக்க திட்டமிட்டிருக்காரு. இப்படி வார இறுதி நாட்கள்ல மட்டுமே மக்களை சந்திக்கக்கூடிய இந்த விஜயோட முடிவை வீக்கெண்ட் பொலிட்டீஷியனின் வீக்கான அரசியல் என அரசியல் வட்டாரங்கள்ல கடுமையா விமர்சனம் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது வழக்கமாகவே வார இறுதி நாட்கள்ல பொதுவெளியில மக்கள் நடமாட்டமானது அதிகமா இருக்கும். இதனால கடும் கூட்ட நெரிசல் மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல செப்டம்பர் மாதம் தொடங்கி டிசம்பர் மாதம் வரையிலான வார இறுதி நாட்களான சனிக்கிழமைகள்ல விஜய் தனது மாநிலம் தழுவிய சுற்றுப்பயண திட்டத்தை வடிவமைச்சிருக்காரு. இந்த காலகட்டத்தில் தான் ஆயுத பூஜை, விஜயதசமி மற்றும் தீபாவளி என பல விசேஷ நாட்கள் வருது. பண்டிகை காலத்திற்கு பொருட்களை வாங்க மக்கள் வார இறுதி நாட்கள்ல தான் கடை வீதிகள்ல அலைமோதுவாங்க. இப்படி வார இறுதி மற்றும் பண்டிகை காலத்திற்கு மத்தியில விஜயும் கூட சனிக்கிழமை திறந்த வழி கூட்டங்களை நடத்தினா பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கையானது கடுமையா பாதிக்கப்படலாம் அப்படின்னு ஒரு தரப்பினர் விமர்சனமானது பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே மாநிலம் முழுவதும் பயணித்து திமுகவுக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் பரப்புரை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. பாமக தலைவர் அன்புமணி தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம திமுக ஏமாற்றுவதா சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்காரு. இதே போல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சூழலியல் பிரச்சனைகளை முன்னெடுத்து தீவிரமாக களமாடி வந்துட்டு இருக்காரு. இப்படி வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கும் இந்த கட்சிகளே ஓட்டுகளை சேகரிக்க ஒவ்வொரு நாளும் மக்கள் மத்தியில போராடி வந்துட்டு இருக்கும் போது சினிமாவை ரிலீஸ் பண்ற மாதிரி வார வாரம் மக்களை போய் சந்திக்க இருப்பதா விஜய் எடுத்திருக்க இந்த முடிவுக்கு முதலமைச்சர் பதவி அடைவதற்கு இந்த உழைப்பானது போதுமானதா இருக்குமா அப்படின்னு கேள்விகளானது எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு.